வணக்கம். உங்க பிசினஸ்ல உங்க போட்டியாளர்களை விட ஒரு படி முன்னாடி போய் ஜெயிக்கணும்னு ஆசையா? அப்போ கரெக்டான இடத்துக்கு தான் வந்திருக்கீங்க. வாங்க, அதுக்கான ஒரு சூப்பரான வழிகாட்டிய இப்போ பார்க்கலாம். சரி, முதல்ல இந்த ஒரு முக்கியமான கேள்வியில இருந்து ஆரம்பிக்கலாம். எல்லா பிசினஸும் எல்லா ஃபவுண்டரும் மார்க்கெட்டரும் தங்களுக்கு தாங்களே கேட்டுக்க வேண்டிய கேள்வி இதுதான். நம்ம போட்டியாளர்களோட ஒப்பிடும்போது நாம இப்போ எங்க நிக்கிறோம்? அதை விட முக்கியமா அந்த போட்டியில நம்ம எப்படி ஜெயிக்க போறோம்?
போட்டி பகுப்பாய்வு. இந்த பேரை கேட்டதும் ஐயோ ஏதோ போர் அடிக்கிற வேலை அப்படின்னு நினைக்காதீங்க. உண்மையில சொல்லப்போனா இது ஒரு த்ரில்லான சாகச பயண மாதிரி. யோசிச்சு பாருங்க, இந்த பெரிய பிசினஸ் காட்டுக்குள்ள நாம வழி தவறி போகாம இருக்கிறதுக்கு நமக்கே நமக்கான ஒரு மேப் தயாரிக்கிற மாதிரி தான் இது.
சரி, நம்ம மேப்ப உருவாக்க வேலைய ஆரம்பிக்கலாமா? முதல் படி என்னன்னா, நம்ம கூட இந்த ஆட்டத்துல யார் யாரெல்லாம் இருக்காங்கன்னு கண்டுபிடிக்கிறது தான். ஆமா, நம்ம போட்டியாளர்கள் யார் யார்னு முதல்ல லிஸ்ட் போடணும்.
முதல்ல வர்றது நேரடி போட்டியாளர்கள். இவங்க யாருன்னு கேட்டா ரொம்ப சிம்பிள். நீங்க ஒரு காஃபி ஷாப் வச்சிருந்தீங்கன்னா உங்க தெரு முனையில இருக்கிற இன்னொரு காஃபி ஷாப் தான் உங்க நேரடி போட்டியாளர். போட்டின்னு சொன்னதும் நம்ம மனசுக்கு முதல்ல வர முகம் இவங்களுடையதான். நம்ம நேரடி போட்டியாளர்களை சரியா புரிஞ்சுக்க இந்த 4 விஷயங்களையும் நாம நோட் பண்ணணும். அவங்க என்ன விக்கிறாங்க, மார்க்கெட்ல அவங்க கண்ட்ரோல் எவ்ளோ இருக்கு, அவங்களோட மிகப்பெரிய பலம் என்ன, அதை விட ரொம்ப முக்கியமா அவங்களோட பலவீனம் என்ன. ஏன்னா அந்த பலவீனம் தான் நமக்கு ஜெயிக்கிறதுக்கான ஒரு கதவை திறந்துவிடும். சரி, இப்போ ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கம்பேரிசன் பார்க்கலாம். நேரடி போட்டியாளர்கள்னா நமக்கு கண்ணுக்கு தெரிஞ்ச எதிரி. ஆனா இந்த மறைமுக போட்டியாளர்கள் இருக்காங்களே, அவங்க தான் மறைஞ்சிருக்கிற எதிரி. அவங்க நீங்க விக்கிற அதே பொருளை விற்க மாட்டாங்க. ஆனா உங்க கஸ்டமரோட அதே தேவைய வேற ஒரு வழியில பூர்த்தி செய்வாங்க. இவங்களை எப்படி கண்டுபிடிக்கிறது? ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. ஒரு சினிமா தியேட்டருக்கு மறைமுக போட்டி யாரு? நெட்ஃபிளிக்ஸ், யூடியூப் மாதிரி OTT தளங்கள் தான். ரெண்டுமே பொழுதுபோக்குங்கிற ஒரே தேவையை தான் பூர்த்தி செய்யுது. ஆனா வேற வேற வழியில. உங்க கஸ்டமர்ஸ் உங்க பொருளுக்கு பதிலா வேற என்னென்ன பயன்படுத்துறாங்கன்னு யோசிச்சாலே போதும், இந்த மறைமுக எதிரிகளை ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். சரி, இப்போ மத்தவங்கள பத்தி நல்லா அலசி ஆராய்ஞ்சிட்டோம். இப்போ கண்ணாடி முன்னாடி நிக்க வேண்டிய நேரம் வந்தாச்சு. ஆமா, இப்போ கவனம் முழுக்க நம்ம மேலதான். நம்ம போட்டியாளர்களோட ஒப்பிடும்போது நம்ம பலம் என்ன, நம்ம பலவீனம் என்னன்னு கொஞ்சம் நேர்மையா பார்க்கணும்.
இந்த ஒப்பீட்டை நம்ம பொருளோட ஃபீச்சர்ஸ்ல இருந்தே ஆரம்பிக்கலாம். ஒரு பக்கம் உங்க ப்ராடக்டோட முக்கியமான அம்சங்களையும் இன்னொரு பக்கம் உங்க போட்டியாளரோட அம்சங்களையும் எழுதி பாருங்க. அப்போதான் தெரியும் நீங்க எங்க தனிச்சு தெரியுறீங்க, எங்க பின்தங்கி இருக்கீங்கன்னு.
அடுத்து ரொம்ப ரொம்ப முக்கியமான புள்ளி, விலை. உங்க விலை போட்டியாளரோட விலையோட எப்படி இருக்கு? நீங்க விலை அதிகமா வச்சிருக்கீங்களா இல்ல குறைவாவா? எதுவா இருந்தாலும் சரி, அதுக்கு ஒரு தெளிவான காரணம் இருக்கணும். ஏன்னா நீங்க வைக்கிற விலை தான் உங்க பொருளோட மதிப்ப கஸ்டமருக்கு நேரடியா சொல்லும்.
பொருள் பார்த்தாச்சு, விலை பார்த்தாச்சு. அடுத்து அதை எப்படி கஸ்டமர் கிட்ட கொண்டு சேர்க்கறீங்க, அதாவது உங்க டிஸ்ட்ரிபியூஷன். நீங்க ஆன்லைன்ல மட்டும் விக்கிறீங்களா இல்ல கடைங்களும் வச்சிருக்கீங்களா? உங்க வழிக்கும் போட்டியாளரோட வழிக்கும் என்ன வித்தியாசம் இருக்குன்னு பாருங்க.
கடைசியா ஆனா ரொம்ப முக்கியமான ஒரு ஒப்பீடு, கஸ்டமர் எக்ஸ்பீரியன்ஸ். ஒரு கஸ்டமர் உங்க பிராண்டோட பழகும்போது அவங்களுக்கு கிடைக்கிற அந்த முழுமையான அனுபவம், அந்த உணர்வு, அது உங்க போட்டியாளரோட பிராண்டை விட எப்படி பெட்டரா இருக்குங்கிறதா உங்க வெற்றியை தீர்மானிக்க போற ஒரு பெரிய விஷயம்.
ஓகே, இப்போ தனித்தனியா ஒப்பிட்டு பார்த்தது போதும். வாங்க கொஞ்சம் ஜூம் அவுட் பண்ணி மொத்த மார்க்கெட்டையும் ஒரு பறவை பார்வையில பார்க்கலாம். இந்த ஆட்டக்களம் நிஜத்துல எப்படிதான் இருக்கு? முதல்ல இருக்கிறது மார்க்கெட் லீடர்ஸ். இவங்க தான் இந்த ஆட்டத்தோட ஜாம்பவான்கள். பல வருஷமா இந்த துறையில ஆதிக்கம் செலுத்துற பெரிய பிராண்ட்ஸ். உதாரணத்துக்கு ஸ்மார்ட் போன் சந்தைனா ஆப்பிள், சாம்சங் சொல்ற மாதிரி. அடுத்தது வளர்ந்து வரும் போட்டியாளர்கள். இவங்க யாருன்னா மார்க்கெட்டை மாத்தி அமைக்கணும்னு வேகமா புதுமையா யோசிக்கிற லட்சியம் நிறைஞ்ச ஸ்டார்ட் அப்ஸ். இவங்க கிட்ட இருந்து எப்ப வேணாலும் நமக்கு ஒரு பெரிய சவால் வரலாம். கடைசியா நிஷ் பிளேயர்ஸ். இவங்க ஒரு குறிப்பிட்ட வாடிக்கையாளர் கூட்டத்தை மட்டும் டார்கெட் பண்ணி அவங்களுக்கு மிகச் சிறப்பான சேவையை கொடுப்பாங்க. இவங்க தங்களோட சின்ன உலகத்துல ராஜாக்களா இருப்பாங்க. இவ்ளோ நேரம் நம்ம சேகரிச்ச எல்லா தகவல்களும் இப்போதான் நமக்கு பிரயோஜனப்பட போகுது. இந்த டேட்டாவை எல்லாம் வச்சு ஜெயிக்கிறதுக்கு ஒரு தெளிவான திட்டத்தை எப்படி உருவாக்குறதுன்னு வாங்க பார்க்கலாம். ஓகே, இப்போ இந்த மூணே மூணு ஸ்டெப்ஸ பாருங்க. இதுதான் உங்க வெற்றிக்கான ரகசியம். நம்பர் 1, உங்க போட்டியாளர்கள் மிஸ் பண்ற கஸ்டமர் தேவை என்னன்னு கண்டுபிடிங்க. அங்கதான் ஒரு பெரிய கேப் இருக்கு. நம்பர் 2, யாரு உங்களுக்கு உண்மையான த்ரெட்னு சரியா கணக்கு போடுங்க. எல்லாருமே நமக்கு ஆபத்தில்ல. மூணாவது ரொம்ப முக்கியமானது, நீங்க மட்டும் தனித்துவமா என்ன பண்ண முடியும், எப்படி ஜெயிக்க முடியும்னு அந்த வாய்ப்பு கெட்டியா பிடிச்சுக்கோங்க. அப்போ விஷயம் இதுதான். இந்த அனாலிசிஸ்லாம் முடிஞ்சதும் உங்க கையில ஒரு தெளிவான மேப் இருக்கும். இப்ப சொல்லுங்க, உங்க பயணம் எங்கிருந்து ஆரம்பிக்க போகுது? உங்க முதல் அடி எதுவா இருக்க போகுது?